வணக்கம். ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம், அதுல அக்டோபர் பத்து புரட்டாசி இருபத்தைந்தாம் தேதிக்கான சிந்தனை, அத பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைய தலைப்பு வந்து தீங்கிழைத்தல்.
ஆமா, அதாவது மத்தவங்களுக்கு நாம தீங்கு செய்யறது, இல்லனா நமக்கு தீங்கு நடக்கிற மாதிரி நாம உணர்றது, இத பத்தினது. நம்ம நோக்கம் என்னன்னா சுவாமிஜியோட பார்வை, அதுல இருக்கிற நுட்பமான விஷயங்கள், அதை இந்த பகுதியிலிருந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்றது.
சரி, ஆரம்பமே ஒரு பெரிய கேள்வி பாருங்க. நிகழ்வதெல்லாம் நின் செயல் என காண்பவனுக்கு நலம் ஏது தீது ஏது? இது சும்மா இல்ல, ரொம்ப யோசிக்க வைக்குது. எல்லாம் கடவுள் செயல்னு பார்த்துட்டா அப்புறம் நல்லது கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கா? இது எப்படி எடுத்துக்கிறது?
ம், இதுதான் இந்த சிந்தனையோட அஸ்திவாரமே. இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நாம வந்து நல்லது கெட்டதுன்னு முத்திர குத்துறோம் இல்லையா, அது பெரும்பாலும் நம்ம பார்வையையும் நம்ம மனநிலையும் பொறுத்ததுதான்.
ஓ, அப்படியா?
ஆமா, எல்லாம் அவன் செயல் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சுட்டா அப்புறம் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அதுக்கெல்லாம் இடம் குறைஞ்சிருது பாருங்க.
புரியுது புரியுது. ஒரு மாதிரி சாட்சி மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறோம், அப்படிதானே? ஆனா இது நடைமுறையில ம், கொஞ்சம் கஷ்டமாச்சே. ஒரு பெரிய இழப்பு வருதுன்னு வைங்க, அப்போ கூடவா இது கடவுள் செயல்னு ஏத்துக்க முடியும்?
நிச்சயமா கஷ்டம்தான். அது வந்து ஒரு பயிற்சி, ஒரு மனப்பக்குவ நிலைன்னு சொல்லலாம். எடுத்த எடுப்புல எல்லாருக்கும் வராது. ஆனா அந்த பார்வை என்ன செய்யுதுன்னா, அது நம்மள நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், இந்த மாதிரி இரட்டைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு புரிதலுக்கு கூக்கிட்டு போகுது.
இருமை கடந்த நிலைன்னு சொல்றீங்க.
அதேதான், நான் டியூவல் பெர்ஸ்பெக்டிவ். எல்லாம் அவனோடதுன்னா அப்புறம் எதுக்கு ரொம்ப சந்தோஷப்படணும், எதுக்கு ரொம்ப கவலைப்படணும்? அந்த பார்வை ஒரு சமநிலையை கொடுக்க பாக்குது.
சரி, அந்த நிலைய நோக்கி போறது இருக்கட்டும். அடுத்ததா சுவாமிஜி சொல்றாரு, மனுஷன் ஏன் மத்தவங்களுக்கு தீங்கு செய்யறான்னு. அதுக்கு காரணம் வந்து பிரிவினை உணர்வுங்கிறாரு. நான் வேற அவங்க வேற அப்படிங்கிற நினைப்பு.
ஆமா, இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. இந்த பிரிவினை உணர்வு தான் நான் என்னுடையதுங்கிற அகங்காரத்தோட வேல். அந்த எண்ணம் ரொம்ப வலுவா இருக்கும்போது மற்றவங்கள நாம அந்நியமா பார்க்கறோம்.
ம்.
அப்போ நம்ம சுயநலத்துக்காகவோ இல்ல பயத்தினாலேயோ இல்ல வெறுப்புனாலேயோ மத்தவங்களுக்கு தீங்கு செய்ய மனசு வந்துடுது. ஆனா உண்மையில ஆன்மீக பார்வையில பார்த்தா அந்த மற்றவர் கூட நம்மளை விட்டு வேற இல்லையே, எல்லாம் ஒண்ணுதான். அப்போ யாருக்கு தீங்கு செய்ய முடியும்?
அப்போ தீங்குங்கிறது ஒரு தப்பான புரிதலோட விளைவா. அடுத்த வரி இன்னும் ஒரு படி மேல போகுது. ஒருத்தருக்கு வர்ற தீங்கோட மூலம் வெளியே இல்ல, உள்ளதான் இருக்குன்னு சொல்றாங்க. அவனது மனத்தில் உள்ள தீங்கு புறச்செயலாக வடிவெடுத்து அவனிடம் வந்தது. இது இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. எனக்கு யாரோ தீங்கு செஞ்சா அதுக்கு ஏன் மனசு காரணமா? எப்படி?
இத இப்படி பாருங்களேன். ஒரு காந்தம் இருக்கு. அது எப்படி இரும்பு தூளை மட்டும் இழுக்குது, மரத்தையோ கல்லையோ இழுக்காது இல்லையா? அது மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயும் சில குணங்கள், சில தன்மைகள் இருக்கு. எதிர்மறை எண்ணங்கள், பயம், கோபம், இல்லனா பழைய கர்மவினை பதிவுகள்.
நம்ம பாஸ்ட் ஆக்ஷன்ஸோட ரிசல்ட்.
ஆமா, அதெல்லாம் ஒரு மாதிரி ஈர்ப்பு சக்தியை உருவாக்குது.
அந்த உள்தன்மை இருக்கும்போது தான் வெளியே நடக்கிற ஒரு சம்பவம் நமக்கு தீங்கா வந்து சேருது. இல்லைன்னா நாம அதை அப்படிதான் உணர்றோம்.
அப்போ நம்ம தான் அந்த தீங்க அலோ பண்றோம், இல்லனா அதுக்கு இடம் கொடுக்கறோம்னு சொல்றீங்களா?
சொல்லப்போனா ஒரு வகையில அப்படிதான். தீங்கை ஈர்க்கிற மாதிரி ஒரு மனநிலை இல்லனா ஒரு வல்னரபிலிட்டி, ஒரு பலவீனம் நம்ம கிட்ட இருக்கும்போது வெளியே நடக்கிற விஷயம் அந்த பலவீனத்தை தாக்குது. அதனாலதான் அடுத்த வரியில ரொம்ப தெளிவா சொல்றாங்க, தீங்கை ஏற்பதற்கான தீய மனமுடையவனுக்கே புற உலகினின்று தீங்கு விளைகிறதுன்னு.
ஓ, இது இது ரொம்ப முக்கியமான இடம். அப்போ ஒருத்தருக்கு தீங்கு நடக்குதா இல்லையாங்கிறத முடிவு பண்றது வெளியே நடக்கிற செயல் மட்டும் இல்ல, அதை ஏத்துக்கிற அவரோட உள்மனம் தான்.
கரெக்ட்.
தீங்கு செய்யக்கூடிய மனநிலை இல்லனா தீங்க தீங்கா ஏத்துக்கிற பலவீனம் இல்லாதவங்கள அது பாதிக்காது. அப்படிதானே? இது பெரிய விஷயமாச்சே.
நிச்சயமா. இதுதான் இதுல இருக்கிற மைய கருத்துல ஒண்ணு. தீங்கான ஒரு சம்பவம் நடக்கலாம், ஆனா அதை யார் தீங்குன்னு ஏத்துக்கிறாங்களோ, யார்கிட்ட அதுக்கான மனோபாவம் இருக்கோ அவங்கள தான் அது பாதிக்குது. யார் மனசுல அது உள்வாங்குற தன்மை இல்லையோ, இல்ல கலங்குற தன்மை இல்லையோ, அவங்கள அது பெருசா ஒண்ணும் செய்யாது.
இதையே இன்னும் விளக்கமா சான்றோனுக்கு வரும் தீங்கை அவன் தீங்காக ஏற்பதில்லைன்னு சொல்றாங்க. சான்றோன் அதாவது பக்குவப்பட்ட மனசு. அவங்களோட மனநிலை எப்படி இத செய்யுது? அவங்களுக்கு துன்பமே தெரியாதா?
தெரியும், ஆனா அது அவங்க அணுகுற விதம் வேற மாதிரி இருக்கும். சான்றோன்னா மனப்பக்குவத்துல உயர்ந்தவங்க, அந்த நல்லது கெட்டதுங்கிற இருமைகளை கடந்தவங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா அதை எனக்கு நடந்த அநியாயம்னோ இல்ல இது கெட்டது இது வந்திருக்க கூடாதுன்னோ பார்க்க மாட்டாங்க.
அப்போ எப்படி பாப்பாங்க?
அது ஒரு நிகழ்வா பார்ப்பாங்க, இல்லனா ஒரு பாடமா, இல்ல இறைவன் விளையாட்டுல ஒரு பகுதியா அப்படி பார்க்க கூடும். அதனால அந்த நிகழ்வு அவங்கள ரொம்ப நிலைக்குலைய வைக்காது. அந்த சூழல்லையும் அவங்க ஒரு சமநிலையில இருப்பாங்க.
இது வெறும் மனச மாத்திக்கிறது மட்டும்தானா? இல்ல அவங்க செயல்லையும் இது தெரியுமா? அந்த மாதிரி நேரத்துல அவங்க எப்படி நடந்துப்பாங்க?
இது வெறும் நனவிலை மாற்றம் இல்லைங்க, அது அவங்களோட இயல்பாவே மாறிடும். அவங்க வந்து பழி வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க, கோபத்திலேயோ விரக்திலேயோ முடிவெடுக்க மாட்டாங்க. சூழலுக்கு ஏத்த மாதிரி அமைதியா தெளிவா தர்மத்தோட அடிப்படையில தான் செயல்படுவாங்க. அவங்க கிட்ட ரியாக்ஷன் இருக்காது, ரெஸ்பான்ஸ் தான் இருக்கும். இதுதான் அகப்பக்குவம் வெளியே தெரிகிற விதம்.
ம்.
ஒரே சம்பவம் தான் சாதாரண மனுஷனை புரட்டி போடும், ஆனா சான்றோனை இன்னும் பக்குவப்படுத்தும்.
ஆமா, இது நல்லா யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம உள்மனசோட பக்குவம் வெளியே நடக்கிறத நாம பாக்குற விதத்தையே மாத்துது. சரி, இந்த சிந்தனையோட கடைசியில தாயுமானவரோட ஒரு பாட்டையும் கொடுத்திருக்காங்க. புண்ணியப்பா வாங்கள் பொருந்த மெய் என்பரெல்லாம் நன்னறிய பேரின்ப சுகம் நானால் அன்னை தென்னாளோ. இதுக்கு என்ன அர்த்தம்? இது எப்படி இந்த தியானத்தோட சேருது?
இது ரொம்ப அழகான பாட்டு. தாயுமானவர் கேக்குறாரு, புண்ணியம் பாவம் இந்த ரெண்டு வினைகளும் நம்மள வந்து சேராம அதையெல்லாம் கடந்த நிலையில இருக்கிற உண்மையான அன்பர்கள், அதாவது கடவுள் மேல மெய்யான பக்தி வச்சவங்க, அவங்க வந்து அடையறதுக்கே ரொம்ப கஷ்டமான நன்னறிய அந்த பேரின்ப நிலை, அந்த எல்லையில்லாத சந்தோஷம், அதை தினமும் அனுபவிக்கிற காலம் எப்போ வருமோ அப்படின்னு ஏங்கி பாடுறாரு.
ஓ, புண்ணியம் பாவம் கூட நல்லது கெட்டது மாதிரி ஒரு இருமைதான். அதையும் கடந்து ஒரு நிலையான பேரின்பத்தை அடையணும்னு சொல்றாரு.
சரியா புடிச்சிட்டீங்க. இந்த பாடல் வந்து சுவாமிஜி சொன்ன கருத்துகளோட உச்சக்கட்ட இலக்க காட்டுது. தீங்குங்கிறது ஒரு வகையில பாவத்தோட வெளிப்பாடுன்னு வச்சுக்கலாம். அதுலேருந்து விடுபடுறது ஒரு படி. ஆனா நல்லதும் புண்ணியமும் கூட நம்மள கட்டலாம். நான் நல்லது செய்யறேன்னு ஒரு கர்வம் வரலாம்.
ஆமா ஆமா.
அதால அதையும் தாண்டி நல்லது கெட்டது புண்ணியம் பாவம் இந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட எதுனாலையும் பாதிக்கப்படாத ஒரு சமநிலையில நிக்கிற, எல்லாத்தையும் கடவுளோட விளையாட்டா பார்க்கிற அந்த நிலை, அங்குதான் உண்மையான நிரந்தரமான பேரின்பம், அந்த நன்னறிய பேரின்ப சுகம் இருக்கு. அந்த நிலையை அடையிறது தான் இந்த மொத்த சிந்தனையோட நோக்கம்னு இந்த பாட்டு காட்டுது. வெறும் தீங்கு வராம தடுக்கிறது மட்டும் இல்ல, தீங்கு வந்தாலும் பாதிக்கப்படாம இன்பத்துன்பத்தை கடந்து அந்த ஆனந்தத்துல நிக்கிறது தான் குறிக்கோள்.
ரொம்ப அருமை. அப்போ இந்த தியான பகுதியிலிருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பாத்தரலாம். ஒன்னு, நல்லது கெட்டதுங்கிறது பெரும்பாலும் நம்ம பார்வையில தான் இருக்கு. எல்லாம் இறைவன் செயல்னு பார்க்கும்போது அந்த பாகுபாடு குறையுது. ரெண்டு, தீங்கோட மூலம் நம்ம மனசுக்குள்ள தான் இருக்கு. பிரிவினை உணர்வும் நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் தன்மைகளும் தான் அதுக்கு காரணம், இல்லனா அதை உணர வைக்குது.
ஆமா.
மூணு, தீங்கை தீங்கா ஏத்துக்கிற மனசு தான் பாதிக்கப்படுது. நான்கு, பக்குவப்பட்டவங்க, அதாவது சான்றோர்கள், வெளியே நடக்கிறதால பாதிக்கப்படாம சமநிலையில நின்னு பேரின்பத்தை நோக்கி போறாங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. சரி, இந்த உரையாடலோட இறுதியா நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு விஷயம். உங்க வாழ்க்கையில இது எனக்கு நடந்த தீங்கு, இல்லனா இது சரியில்லைன்னு நீங்க நினைக்கிற ஒரு சவாலான நிகழ்வை எடுத்துக்கங்க. இப்போ நாம பேசின விஷயங்களோட அடிப்படையில அதை அணுகி பாருங்க. ஒருவேளை இதுவும் கடவுள் செயலா இருந்தா, இல்லனா இந்த நிகழ்வோட பாதிப்பு நான் இதை எப்படி பார்க்கறேங்கிறதுல தான் இருக்கா, அல்லது என் மனசோட எந்த பகுதி இதனால அடிவாங்குது அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. இப்படி பார்க்கும்போது அந்த நிகழ்வை பத்தின உங்க உணர்வுலையோ பார்வையிலையோ ஏதாவது மாற்றம் தெரியுதா? இது நீங்க தொடர்ந்து யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு உள்நோக்கிய பயணம்.